ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமகா. ஓம் ஸ்ரீ பரம குருப்பியோ நமகா. ஓம் ஸ்ரீ பரமேஷ்டி குருவே நமகா. நாளை புதன்கிழமை தை அமாவாசை, அற்புதமான நல்ல நாள். என்னவென்று விளக்கமாக பார்ப்போம். நாளை தை அமாவாசைக்காக சமுத்திரம் கடல் நீர் ஆடுவது மிக மிக நல்ல பலனை கொடுக்கும். பல கோடி தீய கர்மாக்களை, தீய வினைகளை, பாவ சுமைகளை எல்லாம் கரைக்கின்ற நல்ல நாள். இப்படி நாளைக்கு தை மாதம் பதினாறாம் தேதி குரோதி வருஷத்தினுடைய புதன்கிழமை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆடி அமாவாசை, சித்ரா பௌர்ணமி, இப்படி போன்ற பல குறிப்பிட்ட நாட்கள் அதில் மட்டும்தான் கடலில் நீராடுதல் வேண்டும். அதுதான் மிக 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 சிறப்பான பலாபலன்களை தரும், பாவத்தை நீக்கும், புண்ணியத்தை கொடுக்கும். பொதுவாக சாதாரண நாளில் ஆ ஆறுகளிலே நீராடலாம், ஆனால் கடலில் நீராடக்கூடாது. அப்படி நீராடினால் தேகத்தில் சொல்ல முடியாத துயரங்கள் வந்து வேதனை தரும். இப்படி மதிப்புக்குரிய மீனவ பெருமக்கள் சமுத்திரராஜ தேவதமூர்த்தியின் அந்த தேவதையின் சமுத்திரராஜனுடைய பரம அருளை பெற்றவர்கள் ஆகையால் அவர்களுக்கு கண்டிப்பாக விதிவிலக்கு இருக்கு. மேலும் விளக்கங்களை பற்றி நமது புனிதமான ஆன்மீக இதழ் ஸ்ரீ அகஸ்திய விஜயத்திலே பல தடவை கொடுக்கப்பட்டு வருகிறது. இப்படி தை அமாவாசை, உத்தராயண அமாவாசையிலே கடலில் நீராடி ஏழை மீனவர்களுக்கு தேவையான உரித்தானவற்றை தானவற்றை தான தர்மமாக செய்வதால் தக்க நிரந்தரமான வேலை, அந்த மாதிரி வேலையே இல்லாமல் வேலை போய் அவஸ்தைப்படுகின்றவர்களுக்கு நல்ல பலன் உடனடியாக கிடைக்கும். ஆனால் ஏதோ ஒரு கிழிந்த ஆடை, ஏதோ ஒரு வீணா போன உணவுன்னு கொடுக்கக்கூடாது. இப்படி நிரந்தரமான வேலை கிடைப்பதற்கும் இப்படி அவதியே இல்லாமல் இருப்பதற்கும் நல்வழி காட்டும் நல்ல நாள் நாளை. திருக்கணித முறைப்படி குரோதி வருஷம் தை மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை நாளைக்கு தை அமாவாசை நாளாக அமைவது. இந்த நாளிலே சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக கடலில் நீராட முயல் முயற்சி செய்யுங்கள். மிக மிக பாதுகாப்பு தேவை. கடலில் விளையாடக்கூடாது, சமுத்திரம் பொல்லாதது. இப்படி அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது உரிய முறையிலே அதை பயன்படுத்தி கொள்ள எல்லோருக்கும் சொல்லுங்கள், முயலுங்கள், எடுத்து சொல்லுங்கள். அவ அதாவது முக்கியமாக என்ன செய்ய வேண்டும்? பூஜை பலன்கள், தான தர்மத்துடைய பலன்களை உங்களது சர்க்குருவுக்கு அர்ப்பணமாக கொடுத்து விடுங்கள். இப்படி தை அமாவாசை புதன்கிழமை இப்படி மேலும் வியாழக்கிழமை இருபத்தி ஒம்பது ஒன்று தஞ்சாவூர் அம்மாப்பேட்டை அருகிலே உள்ள அவளிவள் நல்லூரிலே சௌபாக்கியவதி சுசீலைக்கு சாட்சி அளித்த அற்புதமான சாட்சிநாதர் சிவாலயத்திலே தை அமாவாசை திருநாள் வழிபாடுகள் வருடா வருடம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது அநேகமாக பல பேருக்கு தெரியவில்லை, இப்பொழுது தெரியப்படுத்துங்கள். இப்படி நடப்பு இப்போது தை மாதம் பதினாறாம் தேதி, அதாவது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை தை அமாவாசை அன்று அற்புதமான மிக விமர்சையான தர்ப்பண பூஜைகள் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த தர்ப்பண நாள் நிகழ்ச்சியில் எல்லோரும் கலந்து கொண்டுங்கள். கூட்டாக, ஊராக, தெருவாக உங்கள் மக்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். எப்படிப்பட்ட சாபத்தையும் பித்ரு சாபத்தையும் போக்கக்கூடிய ராகு தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருமண தோஷம், என்ன மாங்கல்ய தோஷம், இப்படி பலவிதமான விவாகங்கள் இப்படி நடக்காமல் ஒரே வாழ்க்கை அமைதியாக சந்தோஷமாக செல்வ கடாட்சமாக நடைபெறுவதற்கு அற்புதமான வழிபாடு அவள் இவள் நல்லூர். இப்படி பித்ரு தோஷம் நீங்கி சந்ததி தழை தழைக்க பவழமல்லி ஸ்தல விருட்சமாக உள்ள ஆலயத்தில் இறைவனுக்கு புதன்கிழமையுடன் கூடிய திருவோண நட்சத்திரம் அமைவதால், உதாரணமாக திருநறையூர் நாச்சியார் கோயில் உள்ள பெருமாள் கோயிலும் புதன் ஹோரை நேரத்தில் நீங்கள் சர்க்கரை பொங்கல் அபிஷேகம் செய்து அல்லது சர்க்கரை பொங்கல் பொங்கலால் சிவபெருமானுக்கு காப்பு போட்டு சந்தன காப்பு போல போட்டு தானம் செய்திட கோடான கோடி பித்ரு சாபம் பித்ரு தோஷம் நிவர்த்தி பெற்று சந்ததி நன்றாக தழைக்கும். விளக்கங்களை நமது அகஸ்திய விஜயமான அந்த புனிதமான ஆன்மீக இதழிலே கொடுக்கப்பட்டுள்ளோம். பவழமல்லி ஸ்தல விருட்சமாக உள்ள திருத்தலம்தான் திருநறையூர் நாச்சியார் கோயில் கும்பகோணம் அருகில் இருக்கு. இப்படி அரிய சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்ளணும். இதை எல்லோருக்கும் எடுத்து சொல்வதும் பெரும் புண்ணியம். இப்படி பதினேழாம் தேதி அறவூரிலே பாருங்க, விசேஷமான இன்று போதாயன அமாவாசை, நாளைக்கு சர்வ அமாவாசை, அதுக்கு மறுநாள் வியாழக்கிழமை வியதிபாத அமாவாசை. வியதிபாத நாம யோகம் பிறந்த ஊர் தஞ்சாவூர். அதுக்கு பக்கத்தில் நீடாமங்கலம் பக்கத்தில் அறவூரிலே மங்களாம்பிகை ஸ்ரீ கார்கோடகேஸ்வரர் சிவாலயத்திலே அற்புதமான தர்ப்பண பூஜை, நீத்தார் பூஜை முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், குறித்துக் கொள்ளுங்கள். நமது வாத்தியாருடைய கருணையினாலே இது இந்த இந்த வருஷத்துடைய நவராத்திரி ஆலயமாக நாம் கொண்டாடினோம். அந்த திருத்தத்திலே அதே இடத்திலே ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ கார்கோடேஸ்வரராக இறைவன் அருள் புரிகின்றான். இப்படி இந்த ஆலயம் கும்பகோணம் தஞ்சாவூர் நீடாமங்கலம் மார்க்கத்திலே அமைந்துள்ளது.
திருவாரூர்லேருந்து போகும்போது சிங்களாஞ்சேரி ரயில்வே கேட்டுக்கு பக்கத்தில் கப்பலுடையானுக்கிலேருந்து மேற்கே செல்ல வேண்டும். இப்படி இருபத்தெட்டு இருபத்தேழு நட்சத்திரம் போல இருபத்தேழு யோகங்களும் இருக்கு. அதில் குறிப்பாக வைத்திருதி நாம யோகம், யதிபாத நாம யோகம், இந்த ரெண்டு யோக நாட்கள் மாதந்தோறும் வருவது நமக்கு நல்லதுக்காக, பித்ருசாந்திக்காக வருகிறது. பித்ருசாந்த சக்திகளை அளிக்க வல்ல நாட்கள் தான் இது. இப்படி அதிலும் குறிப்பாக வியதிபாத யோகம் படைக்கப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட பூமியே அறவூர். ஆகையினால எல்லோரும் திருக்கணித முறைப்படி நாளைய மறுதினம் அமாவாசை, வியதிபாத நாம யோகம், இப்படி எல்லாம் சேர்ந்து வருவது வசு பித்ரு, ருத்ர பித்ரு, ஆதித்ய பித்ரு, மூன்று விதமான பித்ருக்களுக்கு நீங்கள் சாந்தி அளிக்க, சந்தோஷமளிக்க செய்கின்ற எள் கலந்த நீரை நீங்கள் கொடுப்பது பெரும் பாக்கியம். இதில் ஜாதி, மதம், இதம், இனம் எந்த விதமான வித்தியாசமும் பேதமும் இன்றி அனைவரும் கலந்து கொண்டு நீத்தார் கடன்களை ஆற்ற முயல முயற்சி செய்யுங்கள். இப்படி மேற்கண்ட சத் விஷயத்தை எல்லோருக்கும் தெரிவித்து அனைவரையும் அதில் கலந்து கொள்ள சொல்லுங்கள். சந்தர்ப்பங்களெல்லாம் சிங்காரித்து கொண்டு வராது. தொடர்பு கொள்ள வேண்டிய அற்புதமான செல் நம்பர் இரண்டு முறை சொல்கிறேன். Nine four double eight seven six five six zero four. மீண்டும் nine four double eight seven six five six zero four. Thiru Venkatakrishnan அவர்களை கேட்டு தெரிந்து கொள்ளவும், இதில் எல்லோரும் பங்கு கொள்ளவும். இந்த தான தர்மத்தைப் போல எதுவும் வராது. நாளை புரந்தரதாசருடைய ஆராதனை நாள். திருக்கோயிலில் உள்ள ரகோத்தம ஆலயம், அந்த திருவிருசல் பக்கத்தில் ஞானானந்தகிரியினுடைய தபோவனம். நாளைக்கு பல இடங்களிலே மத்வ வர்க்கத்திலே அவதாரம் பண்ண ரகோத்தம ராவ் என்று நம்மெல்லாம் நிறைய பேர் கேட்கிறோம், கேள்விப்படுறோம். ரக உத்தமன், சாட்சாத் நாரத மகரிஷியே ரகோத்தமராக அவருடைய ஆராதனை, அவருடைய ஜெயந்தி என்பது பிறப்பு, ஆராதனை என்பது அவர் இந்த பூ பூ உலகை விட்டு பிரிந்த தை மாதம் உத்தராயண அமாவாசையானது மிக விமர்சையாக பல ஊர்களிலே, குறிப்பாக கர்நாடக தேசத்திலே கர்ந கன்னடம் பேசுகின்றவர்கள் மிக சிறப்பாக கொண்டாடுவார்கள். எப்படி தியா தியாகபிரம்ம ஆராதனை பஞ்சரத்ன கீர்த்தனையுடன் நடக்கின்றதோ அதுபோல ரகோத்தமருடைய ஆராதனையானது மிக மிக விமர்சையாக பல இடங்களிலே நடக்கின்றது. சென்னை திருவல்லிக்கேணி உத்தராதி மடத்திலும் பல இடங்களிலும் கேட்டு தெரிந்து கொண்டு நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். தான தர்மத்திற்கு மனமாற மனமும் வந்து அதில் பங்கு கொண்டு செயல்படும் பொழுது அது உங்களுக்கு திரும்பி வந்து ஒன்றுக்கு பல கோடியாக நல் பலன்களை மட்டும் தரும். இந்த மூன்று நாளைக்கு, இன்றைக்கு, நாளைக்கு, நாளைய மறுதினம் கண்டிப்பாக, அதுவும் இன்று கூடாத நாள், இன்று காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒம்பது மணி முதல் நாளை காலை சூரிய உதயம் வரை கூடாத நாள். ஆகையினால பிரபலாஷ்ட யோகமான நாள். இன்று எந்த விதமான காரியங்கள் ஆரம்பிக்கிறது, ஜோதிஷம், ஜாதகம், பஞ்சாங்கம், ஆருடம் இவைகளை சொல்வது தவிர்ப்பதும் நமது வாக்கே நமக்கு விரோதமாகவோ பழி வரும் நாளாகவோ மாற்றிக்கொள்ளக்கூடாது. கொடுக்கல் வாங்கல், எழுதுது, தானம், கிரயம் செய்வது இப்படிப்பட்ட நல் நிகழ்ச்சிகளை கண்டிப்பாக தவிர்த்து விடுங்கள். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்துடைய அருளாலா அருணாச்சலா.